ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேண்ட்டும் போடலை பட்டனும் போடலை பாடலுக்கு முழுக்க ஒரே கசமுசாதான், ரஞ்சிதாவிற்கு குவியும் கண்டனம். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சீரியல் அப்படின்னாவே சரவணன் மீனாட்சி. ஸோ எல்லாருக்குமே தெரியும் அந்த மீனாட்சி அப்படின்ற கேரக்டர் மேலே அத்தனை பேர் கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களாக இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி பாட்டிலையா நடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சர்ச்சை கண்டனம் வந்து கிளம்பிட்டுருங்க. ஸோ அது என்ன பாட்டு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து பார்த்திங்கன்னா இணையவாசிகள் பயங்கரமாக பார்த்துட்டு வராங்க. ஸோ நடிகை ரஞ்சிதா மகாலட்சுமி பாலாஜி முகுந்தசனுடன் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் என்ற படத்தில் நடித்துள்ளாங்க. ஸோ இந்த படத்தில் பாடலில் ப்ரோமோ வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கு. அந்த பாடல் ரஞ்சிதா மகாலட்சுமி படு கிளாமராக நடிச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை வந்து பார்த்திங்கன்னா பார்த்த இணையவாசிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ரொம்ப திட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ட்ரீம் கேர்ளாக கூட இருந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ தற்போது பாடல் முழு வீடியோவும் பார்த்திங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ அதை பார்த்து ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாயடிச்சு போயிருக்காங்க. ஸோ மீனாட்சியாக இது, அதாவது விஜய் டிவியில் ஒரு ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி சீரியலில் நடித்த ரஞ்சிதா மகாலட்சுமி என்ற தனி ரசிகர் கூட்டமே இருந்தது, அனைவருமே அறிஞ்ச விஷயம் விஷயம். ஸோ அந்த சீரியலை தொடர்ந்து அவர் நடித்த பிரேமம் சந்திப்போம் சீரியலில் தன்னுடன் இணைந்து நடித்த தினேஷை வந்து பார்த்திங்கன்னா காதலிச்சு திருமணமும் செய்து கொண்டாங்க. அவர்கள் இருவருமே ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் நாச்சியார் என்ற சீரியலில் இணைஞ்சு நடிக்கிறாங்க. ஆனால் அந்த சீரியல் கொரோனா காரணமாக பாதியிலே நிறுத்தப்பட்டாங்க. ஸோ இதையடுத்து ரஞ்சிதா மற்றும் தினேஷுடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவருமே பிரிஞ்சு தான் வாழ்கிறாங்க. ஸோ இந்த பயர் படத்தை வந்து கவர்ச்சியான படம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது பாடல் இதை தொடர்ந்து விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸில் கலந்து கொண்ட அந்த வீட்டிற்கு சிறப்பு விளையாடு இல்லத்தரசியான மனதில் இடம் பிடித்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து வெளியே வந்து அவர் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என அடுத்தடுத்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிச்சிட்டு வராங்க. தற்போது ரஞ்சிதா ஜோ எஸ் கே சதீஷ் என்பவரிடம் இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உருவானதான் ஃபயர் என்ற திரைப்படம். ந ஃபயர் என்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ ரஞ்சிதா மகாலட்சுமி வெறும் சட்டை அணிஞ்சு தான் இருக்கும் புகைப்படம் இணையத்தில் ட்ரெண்டானது. அந்த ஃபோட்டோவை ஃபயர் படத்தில் இயக்குனராக ரஞ்சிதா மகாலட்சுமி பிறந்த நாள் அன்று தான் பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டாங்க. ஸோ கடும் சண்டை இதனால் ஏற்பட்டிருக்கு. இதனால் மன உளைச்சலாகி ஸோ போனதாக வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாளுக்கு இந்த ஃபோட்டோவை போட்டு தான் வாழ்த்து சொல்லுவீங்களா அப்படின்னும் கேட்டாங்க. ச அதாவது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கு வந்து போனாங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பதிலடி கொடுத்த இயக்குனர், நீங்கள் நடித்ததை நான் நீங்கள் நடித்ததை தான் நான் உங்களுக்கு பிறந்தநாள் அன்று ப பதிவிட்டேன், நடிக்காததை கிராஃபிக்ஸை பண்ணி போடலை, இந்த படத்தில் நடித்த சம்பவத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனைத்து ஆதாரமும் எங்களிடம் இருக்குது என்று இவங்க வந்து பார்த்திங்கன்னா சண்டையும் உருவாகி பயர் படத்தில் டப்பிங் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரஞ்சிதா கூறியிருக்காங்க. அதுக்கு பிறகு இவர்களின் பஞ்சாயத்தும் ஓய்வது கிடைய இல்லை. ஆனால் முழு பாடலும் கசமுசா தான். இரண்டு தினங்களுக்கு முன்பு பயர் படத்தில் விவகாரம் ஒன்றின் ட்ரையர் ட்ரைலர் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டாங்க. அந்த பாடலில் பிக் பாஸ் பிரபலம் பாலாஜி முருகதாஸ் மற்றும் ரஞ்சிதா இருவரும் மிகவும் நெருக்கமாக நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் இருந்து மெது மெதுவாய் மெது மெதுவாய் என்கிற பாடல் ரஞ்சிதா வெறும் சட்டை, அதாவது சட்டை மட்டுமே தான் அணிந்து கொண்டு இருக்காங்க. பாலாஜி ரஞ்சிதாவை அந்த இடத்துல தொடர்கிறாரு. அதை இதை பார்த்து வாயடித்து போன ரசிகர்கள் ரஞ்சிதாவா இப்படி மோசமாக நடிச்சிருக்காங்க என வந்து பார்த்திங்கன்னா கருத்துக்களும் பகிர்ந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த நிலையில் தற்போது பாடல் முழுமையாக வெளியாகி உள்ளது. அந்த பாடலில் முழு ரஞ்சிதா வெறும் சட்டை மட்டுமே போட்டுக்கொண்டு மோசமாக கவர்ச்சியாக நடிக்கிறாங்க. சிலர் ரஞ்சிதாவுக்கு அழகை பாராட்டி கருத்து தெரிவித்து வந்தாலும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவரை விமர்சித்துட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபலம் சரவணன் மீனாட்சி அப்படின்ற ஒரு நாடகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாடகம்னு கூட சொல்ல முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமாக போகும். ஸோ அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நாடகம். ஸோ அந்த நாடகத்தில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா அவர்களை ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.